சிறப்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து திமுக வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தினாங்க. அதில் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியிலேருந்து, தாவேக்காலேருந்து, அதாவது பிஜேபி இந்த மாதிரி எதிர்கட்சிகள் எல்லாம் எதுவுமே கலந்துக்கிடலை. அது ஆதரவு கட்சிகள், அதாவது திமுக கூட்டணியில் உள்ள ஆதரவு கட்சிகள் உள்ள மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா இங்கேயே ரெண்டு பிரிவு ஆயிட்டாங்க. இந்த சட்டத்தில் பல கொஸ்டின்ஸ் இருக்குது. அது ஏன்னா கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர் வந்து பீகாரில் வந்து நீக்கியிருக்கிறாங்கங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது. அது சரியா இல்லையாங்கிற நிகழ்வு நம்மளுக்கு இன்னும் தெரியல. அதே போல் இங்கேயும் அப்படி செய்ய போகிறாங்க, முஸ்லீம்களோட பேரெல்லாம் தூக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது நம்ம போக போகத்தான் தெரியும். அதை எதிர்த்து இந்த ஒரு கூட்டத்தை வந்து நடத்தியிருக்கிறாங்க. அதுக்கு வராதவங்க வந்து கோழைகள் அப்படின்னும், அந்த கூட்டத்துக்கு கலந்துக்கிட்டவங்கலாம் வீரர்கள் அப்படின்னு ஆர்எஸ் பாரதி சொல்கிறாரு. இதில் என்ன வீரம் கோழைகள் இருக்குது? எனக்கு பிடிச்சிருந்தா கலந்துக்க போகிறேன், பிடிக்கலனா வெளியே போகிறேன். இதில் போய் வீரத்தை நிரூபிக்கிறதுக்கும் என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியல.